12 ராசிகள்லையுமே மூன்றாவதாக வரும் ராசி தான் மிதுனம் ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. இந்த ராசியோட அதிபதி பார்த்திங்களா புதன் பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. புதனோட ராசி அப்படிங்கிறதுனால இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு சிறந்த அறிவாற்றல், கணித திறனும் அதிகமாகவே இருக்கும். இயற்கையாகவே பார்த்திங்களா பணம் சம்பந்தமான விஷயங்களில் யோகம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்ககிட்ட பார்த்திங்களா புதுமை, ஸ்டைலு, தோற்றம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இவங்க இரட்டை குணம் படைத்தவர்களாக இருந்தால் கூட இவங்களுடைய குணங்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். மற்றவங்க இவர்கள் இருக்கும் திசையை ஒரு முறை பார்த்தாலே அவர்களை தன்னோட பக்கம் ஈர்க்கும் திறனுடையவங்க மிதுன ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். மனிதர்களை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் இவங்களுக்கு இருக்குது. ஆனால் கூட அவங்களுடைய இந்த திறனை பற்றி அவங்க ஒருபோதுமே சட்டை செய்ய மாட்டாங்க. மேலுமே இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்களா தங்களோட மதிப்பு என்ன அப்படிங்கிறது மிகச்சரியாக அவங்களுக்கு தெரியும். உங்களுடைய உள்நோக்கம் உண்மையாக இல்லை அப்படின்னு அவங்க ஒரு நொடி நினைத்து விட்டால் போதுங்க, உங்களோட விரல்களோட வழியை புகையை போல நழுவி விடுவாங்க. ஒரு முறை அவங்களோட கவனம் பார்த்திங்களா உங்கள் மீது விழுந்து விட்டாலே வேறு எதை பற்றியுமே அவங்க கவலைப்பட மாட்டாங்க. உங்களோட வாழ்க்கையோட ஒவ்வொரு நொடியுமே அளவுக்கு அதிகமான கட்டுக்கடங்காத அன்பால் ஆழமாக நிறைக்கக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய மிதுனம் ராசி நண்பர்கள். இவ்வளவு நல்ல குணம் படைத்த நம்மளுடைய மிதுன ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இந்த வாரத்தில் அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு, அவங்களோட தொழில், குடும்பம், உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு, அவங்க புதிய தொழில் இப்போ தொடங்கலாமா இல்லை வெயிட் பண்ணி தொடங்கலாமா அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்குமே பதில் சொல்லியிருக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அற்புதம் நிறைந்த மிதுன ராசிக்கு நட்சத்திர பலன்கள் அப்படின்னு பார்த்தோமா, மிருகசீரிஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் முடிய மிதுனம் ராசிக்குரிய நட்சத்திரங்கள். தொழிலில் நல்ல ஒரு முழுமையான ஈடுபாட்டை காட்டக்கூடிய அற்புதமான வாரமாக இந்த மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. சமுதாயத்தில் புதிய பொறுப்புகளையுமே நீங்கள் பெற போகிறீங்க. மறைமுக எதிர்ப்புகளானது மறைய போகுது. வெளியூர் பயணங்களால் லாபமே கூட உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகஸ்தாரர்களுக்கு பதவி உயர்வுக்கான அறிகுறியுமே தென்படும். வியாபாரிகள் விற்பனை முறைகளை மாற்றுவீங்க. விவசாயிகள் பார்த்திங்கன்னா இந்த டைமில் லாபம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான வாரமாக அமைஞ்ச போகுது.
அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே தொண்டர்களோட ஆதரவு முழுமையாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பயிற்சிகளை மேற்கொள்வீங்க. பெண்கள் கணவனிடம் பாசத்திடம் பழகுவீங்க. மேலுமே மாணவர்கள் விரும்பிய துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அறியக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை. இருந்தால் கூட மிதுன ராசி நண்பர்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோமா, மூன்றாம் இடத்துக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல ஆட்சி பெறுவது அற்புதமான ஒரு அமைப்பு. அது உத்தியோக வீரியஸ்தானம் அப்படிங்கிறதுனால எண்ணங்கள் வலிமை பெற்று நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறும். 2ல் சுக்கிரன் இருப்பது வலிமையான பொருளாதார அமைப்பையுமே உங்களுக்கு கொடுக்கும். ராசிநாதன் புதன் பார்த்தீங்களா இரண்டாம் இடத்துல அமர்ந்து அளவற்ற நன்மைகளையுமே செய்வார். குருவோட பார்வை 5ஆம் இடத்திலும் 7ஆம் இடத்திலும் விழுவுறதுனால நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாக போகுது. நண்பர்களால் உங்களுக்கு நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் கருத்து வேற்றுமையானது மறைய ஆரம்பிக்கும். அரசாங்க காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகளானது அமைய ஆரம்பிக்கும். முக்கியமான பொருட்களை வாங்கும் யோகமே உண்டாகும். சில பேர் வாகனங்களை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான புதிய வாகனங்களை வாங்கும் யோகமும் கூட காத்திருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய மிதுனம் ராசியில் பிறந்தவங்க இந்த டைமில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, குழந்தைகளால் தேவையில்லாத செலவுகள் பிரச்சனைகள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்களை கவனமாக வளர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சேமிப்புகளையுமே கவனமாக கையாள வேண்டும். கன்னியில் செவ்வாய் இருக்கிறதுனால ஆக்ரோஷமான எண்ணங்களை கட்டுப்படுத்த வேணும். தொழிலாளர்களிடம் பார்த்தீங்களா நீங்கள் பேசும்போது கோபமாக பேசி பிரச்சனைகள் வளர்த்து கொள்ளக்கூடாது. சகோதர உறவுகளிலுமே சுமூகமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே ஏழை குழந்தைகளுக்கு நீங்கள் நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் வாங்கி இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி பெருமாளையும் நீங்கள் வழிபட்டு வரதுனால உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. மிதுன ராசி புதன் பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படிங்கிறதுனால எல்லா துறைகளுமே கூட நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இருந்தால் கூட ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நட்சத்திர ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மிதுனம் ராசி நண்பர்களுக்கு நரசிம்மரை வழிபட பல நன்மைகள் உண்டாகுங்க. மிருகசீரிடம் 3 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சுகஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரித்து வேலை பளு, எதிர்ப்பு, பகை எல்லாமே ஏற்பட்டா கூட மூன்றாம் இட சூரியனும் கேதுவுமே உங்களோட நிலைகளையுமே உயர்த்த ஆரம்பிப்பாங்க.
அரசு வழி முயற்சிகள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும் ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சியானது உங்களுக்கு லாபம் கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணமுமே கைக்கு வரக்கூடிய அற்புதமான வாரமாக மிருகசீரிடம் 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குருவோட பார்வையுடன் ராகு இருக்கிறதுனால அந்தஸ்து பார்த்திங்களா சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். நீண்ட நாளாகவே நீங்கள் முயற்சி செஞ்சது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அரசியல்வாதிகள் செல்வாக்குமே பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெரிய மனிதர்களோட ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களோட ஆசையுமே முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக புனர்பூசம் 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ஜென்ம குருவால் அலைச்சல் அதிகரித்தால் கூட மறுபக்கம் செல்வாக்கும் அதிகமாக இருக்கும். பணியாளர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்க நிறைய வாய்ப்புகளானது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. திருமண வயதினருக்கு வரன் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிவனின் அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க காத்திருக்குங்க. புதிய இடம், வீடு, குழந்தை பாக்கியம் என அத்தனை நன்மைகளுமே அடையக்கூடிய அற்புதமான காலகட்டமாகவும் பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு இனிமையான ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைய போகுது. மேலுமே நீங்கள் சிவபெருமானை வழிபடலாம், முருகப்பெருமானை வழிபடுவது உங்களுக்கு பல அதிசயங்களை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே மிதுன ராசிக்காரர்கள் தங்களோட வாழ்நாளில் முழுவதுமே நன்மையான பலன்கள், அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் எல்லாமே பெறுவதற்கு மிதுன ராசி நாயகனான புதன் பகவானை புதன்கிழமைகள் தோறுமே நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானின் அம்சம் நிறைந்த பெருமாளையும் நீங்கள் வணங்கி வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வருடத்தில் ஒரு முறையாவது நீங்கள் புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபட்டு வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையோட அர்த்தம் புரியுங்க. அடுத்தவங்களுக்கு பணத்தை திரும்பி தர கொடுக்கணும் அப்படின்னா புதன் வெள்ளி இந்த நாளில் வந்து நீங்கள் தருவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் புதன் கிழமைகளில் இளம் பச்சை நிற ஆடைகளை நீங்கள் அணிந்து வருவதும் உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த யோகங்களையுமே உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி தரமான தங்கத்தால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நகையை நீங்கள் அணிந்திருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெள்ளியில் மரகத கல் பதித்த மோதிரத்தையும் நீங்கள் வலது கை மோதிர விரலில் அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் விலங்குகளோட தோல் கொண்டு செய்யப்பட்ட பெல்ட்டு, ப்ரெஸ்ஸு எல்லாமே நீங்கள் உபயோகிப்பதை முக்கியமாக தவிர்ப்பது உங்களோட ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மிதுன ராசி 12 ராசிகள்லையுமே மூன்றாவதாக இருக்கும் ராசி தான் மிதுன ராசி. இந்த ராசியோட அதிபதி பார்த்திங்களா புதன் பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. இந்த புதன் பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால சிறந்த அறிவாற்றல், கணித திறனுமே சிறப்பாக இருக்கும். இயற்கையிலேயே பணம் சம்பந்தமான விஷயங்களில் ரொம்பவும் யோகம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளுடைய மிதுன ராசி.
மேலுமே இவங்க எப்போதுமே புதன்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது இவங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு அதிசயங்களை கொடுக்கும். சிவனின் அருளால் நல்லதே நடக்கட்டும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையுங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மிதுனம் ராசியில் காரராக இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஆகஸ்ட் 27ஆம் தேதி அற்புதமான இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் நீங்கள் விநாயக பெருமானையுமே வழிபடுவது உங்களுடைய ஞானம் வெற்றிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய விநாயகரை வழிபடுவதால் உங்களுடைய கஷ்டங்களானது மறைய ஆரம்பிக்கும். மேலுமே நீங்கள் அறிவில் சிறந்து விளங்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையட்டும். All views, thank you.